அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் நூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு தாளிப்புக்கு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வரமிளகா அதை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்குங்க. பதினஞ்சு சின்ன வெங்காயம். இப்போ தாளித்து விடுங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஒரு மூணு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன், ஃப்ளேவருக்காக சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். நல்லா கலந்து விடுங்க. தேவைக்கேற்ற உப்பு. நான் அரை கிலோ அரிசி, நூற்றம்பது துவரம்பருப்பு இதை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். அதை கழுவி தண்ணியெல்லாம் சிந்திட்டு இப்போ அரிசி பருப்பை போட்டுடலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி கொதிக்கும் போகும்போது கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுடலாம். தூவி விட்டு இப்போ குக்கரை மூடிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் ஊறுகாய் நல்லாயிருக்கும். Thank you.